ஹாய், ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இந்த வாரம் வந்து நம்ம பார்க்க போகிற டாபிக் மென்டல் மாடல்ஸ், மன மாதிரிகள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மென்டல் மாடல்ஸ்னால் என்ன, ஏன் அதை பயன்படுத்தணும், அதே மாதிரி மென்டல் மாடல்ஸ்லேருந்து ஒரு மூணு மாடல்ஸை பற்றி நம்ம இன்றைக்கி கவர் பண்ண போகிறோம். நான் Deepak Namachivayam. இந்த சேனலில் வந்து நான் பர்சனல் க்ரோத் பற்றின வீடியோஸ் போட்டுட்ருப்பேன். உங்களுக்கு பர்சனல் க்ரோத், வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோக்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோக்களாக அமையும். உங்களுக்கு அந்த மாதிரி வீடியோக்கள் பார்க்க பிடிக்கும், உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் subscribe பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அது கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். மென்டல் மாடல்ஸ் அப்படின்றது தமிழில் மன மாதிரிகள் அப்படின்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய சூப்பர் பவர் மனிதர்களுக்கு. உலகம் எப்படி இயங்குது அப்படின்றத தெளிவாக, சிம்பிளாக, எளிமையாக விளக்கக்கூடிய சிந்தனை கருவிகளை மென்டல் மாடல்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு மேப் மாதிரி, ஒரு வரைபடம் மாதிரி வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் ஈஸியாக தீர்க்கிறதுக்கு இந்த மென்டல் மாடல்ஸ் உதவும். இது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டு மூலயமா நான் சொல்லணும் அப்படின்னா, ஒரு விவசாயி அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு தன்னுடைய வயலில். மழை வருமா அப்படின்றத அவருக்கு தெரியணும். அப்போ என்ன பண்ணுறாரு, உடனே வானத்தை அண்ணாந்து பார்க்குறாரு. மேகக்கூட்டங்கள் இருக்கா அப்படின்ட்டு பார்க்குறாரு. மழை பெய்யுமா அப்படின்ட்டு கணிக்கிறாரு. காற்றுல ஈரப்பதம் இருக்குதா அப்படின்னு உணர்றாரு. நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு வெதர் ரிப்போர்ட்டை பார்ப்போம். அவருக்கான மென்டல் மாடல் வானத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறது. நமக்கான மென்டல் மாடல் வெதர் ரிப்போர்ட்டை பார்த்து மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்றது புரிஞ்சுக்கிறது. இங்கே மழை பெய்யுமா பெய்யாதான்றது பிரச்சனை. அதுக்கான வழிகளை, அதுக்கான சொல்யூஷன்ஸை ரெண்டு வகையில் நம்ம அணுகிறோம். இவ்வளவு தான் சிக்கலான பிரச்சனைகளுக்கான வழிகளை தேடுவதற்கான சிந்தனை கருவிகள் தான் இந்த மென்டல் மாடல்ஸ். உலகத்தில் மென்டல் மாடல்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நூற்று கணக்கில் இருக்குது. இதில் ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு மாடல் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கிறவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில் ரிச், அதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும், பணக்காரர்களாக இருக்க முடியும். ஆனால் சாதாரண மனிதர்களாகிய நாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா பத்துலேருந்து ஒரு இருபது மாடலை வந்து நம்ம கற்றுக்கிட்டால் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் அது வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஸோ இன்றைக்கி நாம் மூணு மாடலை பற்றி அதை பார்க்க போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி ஏன் இந்த மென்டல் மாடல்களை, மன மாதிரிகளை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். முதல் இது வந்து சிறந்த முடிவுகளை எடுப்பதற்காக. இன்றைக்கி நிறைய பேர் இமோஷ்னலாக தான் வந்து திங்க் பண்ணுறாங்க. ஒரு விஷயம் நடந்த உடனே அதை பொறுமையாக யோசித்து ஆராய்ஞ்சு அதுக்கான முடிவு எடுக்காமல் டக்குன்னு என்ன ரியாக்ஷன் வருதோ, சந்தோஷம்னா சந்தோஷம், கோவம்னா கோவம், வருத்தம்னா வருத்தம், உடனே அந்த எமோஷனில் மூழ்கி முடிவுகளை எடுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தவறான முடிவுகள் எடுக்காமல் சிறந்த முடிவுகளை எடுப்பதற்காக இந்த மனமாதிரிகள் உதவும். ரெண்டாவது, பிரச்சனைகளை பல கோணங்களிலிருந்து பார்க்க. ஒரு பிரச்சனைக்கு ஒரு தீர்வு தான் இருக்கும் அப்படின்றது நிச்சயம் இல்லை. ஒரு பிரச்சனைக்கு பல வகையான தீர்வுகள் உண்டு. இந்த பல வகையான தீர்வுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மனமாதிரி நமக்கு அவசியம். மூன்றாவது வந்து தவறுகளை தவிர்ப்பதற்காக. ஒருத்தன் புத்திசாலித்தனமாக இருப்பதை விட முட்டாள்தனமாக இருக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். முட்டாள்தனமான விஷயங்களை தவிர்க்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அவன் புத்திசாலியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த தவறு தவறான பாதைக்கு சென்று விடாமல் இருப்பதற்கு இந்த மனமாதிரிகள் அவசியம். கடைசியாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா வாழ்க்கை முன்னேற்றம். சிறு சிறு முடிவுகளால் தான் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த முடிவுகள் சரியானதாக இருந்தால் வாழ்க்கை சந்தோஷமானதும் வெற்றிகரமானதாகவும் நமக்கு அமையும். தமிழில் அறிவு வல்லமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அறிவு வல்லமையை அடைவதற்கு இந்த மனமாதிரிகள் தான் வந்து கருவிகள். அறிவு கூர்மையாக்கி அந்த உச்சத்தை அடையிறதுக்கு. ஸோ ஏன் நம்ம மனமாதிரிகளை பயன்படுத்தணும் அப்படின்றதுக்கு இந்த நான்கு காரணங்கள் மிக முக்கியமானதாக இருக்குது. முதல் மனமாதிரி பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னா, First-Principles Thinking, முதல்-கொள்கை சிந்தனை அப்படின்ட்டு சொல்கிறோம். நம்ம எதிர்கொள்கிறது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதோட அடிவேர், அடி ஆழம் வரைக்கும் போய் அதை பல கட்டமாக சுக்கு நூறாக உடைச்சி திருப்பி அதுலேருந்து புதுசாக மறு உருவாக்கம் செய்யணும். எலான் மஸ்க் அவர்கள் உலகத்துடைய மிகப்பெரிய பணக்காரர். இந்த முறையில் அவர் சிந்திக்கிறார். இதுதான் அவருக்கு பிடித்த மிகவும் பிடித்த மனமாதிரி, மென்டல் மாடல். எல்லாரும் ஒரு விஷயத்தை இப்படி தான் செய்கிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் யோசிக்காமல் இதோடைய அடிப்படை என்ன அப்படின்றத நீங்கள் யோசிக்கணும். அதுதான் வந்து First-Principles Thinking, முதல்-கொள்கை சிந்தனை. இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க விரும்புகிறாரு. தூரத்துலேருந்து நின்று பார்க்கும்போது கல்யாண செலவுன்றது ரொம்ப பெருசு. மண்டபம் எடுக்கணும், சாப்பாடு பார்க்கணும், பத்திரிக்கை அடிக்கணும், சொந்தக்கார பந்தக்காரங்களை கவனிக்கணும். ஒரு கல்யாணன்றது ஒரு நாளில் முடியறது இல்லாமல் இன்றைக்கி நாலஞ்சு ஃபங்க்ஷன்லாம் வச்சு சேர்த்து பண்ணிடுறாங்க. நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது ஒரு மேரேஜை இன்றைக்கி நடத்தி முடிக்கணும்னா. அது வந்து மிகப்பெரிய பூதாகரமான பிரச்சனையாக தான் நம்ம கண் முன்னாடி ஒரு சாமானியனுக்கு வந்து நிற்கிது, எந்த உதவியும் இல்லாத ஒரு சாமானியனுக்கு. பட் அதோட அடிப்படை என்ன? ரெண்டு பேர் திருமணம் செய்துக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரோட மனம் ஒத்து போகணும். அவங்கள சுற்றி இருக்கிற இம்மீடியட் சர்க்கிள், இரண்டு குடும்பங்களுடைய அன்பு கொண்டாட்டங்கள் தான் இந்த திருமணம். அவ்வளவு பெரிய விஷயத்தை இவ்வளவு எளிமையாக நம்ம உடைச்சி பார்த்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய செலவுக்கு போக வேண்டிய அவசியமே இருக்காது. எளிமையாக ஒரு சின்ன செரிமனியாக இந்த கல்யாணத்தை முடிச்சுட்டு மிச்சம் இருக்கிற காசை நம்ம சேமிச்சுட்டு வாழ்க்கையை தொடங்கிறதுக்கு பயன்படுத்தலாம். இந்த பிரச்சனையை எளிதாக நாம் இந்த ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் திங்கிங் மூலயமா முடிச்சிருக்கோம். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நம்ம படிக்கிறோம், டிகிரி படிச்சுட்டு வெளியில் வந்துடுறோம், வேலை வாங்கிடுறோம் அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். பட் வேலை வாங்கும்பொழுது தான் தெரியுது ரொம்ப வேலையே கிடைக்க மாட்டேங்குதுன்ட்டு. அது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது நமக்கு. ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு அதோட அடி ஆழத்துக்கு போனோம்னா அந்த வேலைக்கான திறன் நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அந்த திறன் இல்லை அப்படின்னா அந்த திறனை வளர்த்துக்கிறதுக்கான முதல் படியை வந்து நம்ம பண்ணுறோம். நம்ம படித்து டிகிரி வாங்கியுமே ஒரு வேலையை கற்றுக்கிறதுக்காக திருப்பி படிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு நம்ம படிக்கும் பொழுதே வந்து அந்த திறனை வளர்த்துக்கிட்டால் படித்து முடித்த உடனே வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் திங்கிங்க்கான இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள். ஸோ ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையோட அடி ஆழத்துக்கு போய் அதை சுக்குநூறாக பல கட்டங்களாக உடைக்கிறோம். உடைச்சி அதை மீள் உருவாக்கம் செய்கிறோம். அந்த பிரச்சனைகளுக்கான சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்கிறோம். தூரத்துலேருந்து நின்று பிரச்சனை பிரச்சனைன்னு பயப்படுறது இல்லாமல் அது என்ன அப்படின்றத டைரெக்டாக ஃபேஸ் பண்ணுறோம். அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறோம், அதோட ரூட் காஸ் வரைக்கும் போய் அதிலேருந்து அதுக்கான சொல்யூஷனை நம்ம தேடுறோம். அந்த சொல்யூஷனை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுறோம். இதுதான் ஃபர்ஸ்ட் பிரின்சிபல்ஸ் திங்கிங். முதல் மாடல் முடிஞ்சது. ரெண்டாவது மாடல் செகண்ட் ஆர்டர் திங்கிங், இரண்டாம் நிலை சிந்தனை. இரண்டாம் நிலை சிந்தனை அப்படின்னும் பொழுது ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதை அதோடு நிறுத்தி பார்க்காம அதுக்கு அடுத்து என்ன அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம கேட்கணும். இதன் பிறகு என்ன ஆகும்? ஒரு முதல் நிலையை மட்டும் பார்க்கறது வந்து குறுகிய மனப்பான்மையுடையவர்களுடைய செயல். இதற்கு அடுத்து என்ன நடக்கும் அப்படின்ட்டு தொலைதூரமாக யோசிக்கிறது, அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்றது முன்கூட்டியே எதிர்பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தங்களுடைய வாழ்க்கையை அமைச்சிக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்காக மட்டும்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்காக மட்டும்தான் இந்த உலகத்தில் அனைத்து விஷயங்களும் சாத்தியமாக இருக்கும். செகண்ட் ஆர்டர் திங்கிங் அப்படி யோசிப்பவர்களாக மட்டும் தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். இந்த மனமாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதற்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்லணும் அப்படின்னா, பரீட்சைக்கு படிக்கிற பிள்ளைகள் அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்குன்னா அந்த ஒரு வாரம் படிக்காமல் கடைசி ராத்திரியில் தூக்கமே இல்லாமல் அந்த ஒரு எக்ஸாமுக்காக கஷ்டப்பட்டு படித்து மறுநாள் போய் அந்த எக்ஸாமை எழுதிட்டு வந்துடுறாங்க. அந்த எக்ஸாமில் மார்க் வாங்கிடுறாங்க. அதுக்கு அடுத்தடுத்து வர எக்ஸாமுங்களுக்கு அவங்களால கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஏன்னா மொதல் நாள் இவங்க உட்காந்து இப்படி கண் விழித்து ராமுழுக்க படித்ததுனால அந்த எக்ஸாமுங்களெல்லாம் கோட்டை விட்டுடுறாங்க.
இது தவறான செயல். என்ன பண்ணியிருக்கணும்? பரீட்சை அப்படின்னும் பொழுது அந்த பரீட்சைக்காக படிப்பு அந்த வருஷம் பூரா படிச்சிருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக படித்து கடைசி நேரத்தில் அந்த தூக்கம் அப்படின்றது முழுசாக தூங்கி மறுநாள் எக்ஸாம் எழுதியிருக்கலாம். முழுசாக எப்போ தூங்க முடியும்? நீங்கள் முன்கூட்டியே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்கன்னா, படிச்சிருந்தீங்கன்னா அந்த எக்ஸாமை நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணியிருக்கலாம். ஸோ இதை அப்போ பிரச்சனை வருது, அப்போ நம்ம டெசிஷன் எடுத்துக்கிட்டால் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வெற்றியை தராது. முன்கூட்டியே அதுக்கான யோசனைகளை செய்யணும். இந்த நடந்ததுன்னா இதுக்கு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு தெளிவு நம்மக்கிட்ட இருக்கணும். இதுதான் செகண்ட் ஆர்டர் திங்கிங். இன்னும் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் இந்த செகண்ட் ஆர்டர் திங்கிங்க்கு நான் கொடுக்கணும் அப்படின்னா, நம்முடைய உறவுகள்கிட்டயோ நம்முடைய நண்பர்கள்கிட்டயோ யார்கிட்டனாலும் சண்டை போடுறது. இன்றைக்கி நீங்கள் சண்டை போட்டுட்டு நீங்கள் தான் பெரிய ஆள் அப்படின்ட்டு ப்ரூவ் பண்ணிட்டு போயிடலாம். நாளைக்கு அந்த நட்பு உடஞ்சிடும் இல்லையா? அந்த உறவு உடஞ்சிடும் இல்லையா? தவறு வந்து உங்கள் மேலே இருந்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி சண்டை போட்டிங்க அப்படின்னா அது கண்டிப்பாக உடையத்தான் செய்யும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த உறவை இழந்துருவீங்க. முன்கூட்டியே யோசிக்காமல் ஃபஸ்ட்டு என்ன எமோஷன் வருதோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் நடந்துக்கிட்டீங்க, அது தவறு. இது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள். இது மிக முக்கியமாக எந்த இடத்துக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை சேமிக்கிற விஷயத்தில். கையில் காசு இருக்குது அப்படின்னு உடனே செலவு பண்ணிட்டோன்னா நாளைக்கு காசு இல்லாமல் தானே கஷ்டப்படுவோம். ஃப்யூச்சரில் சேவிங்ஸ் இருக்காதுல்ல. ஸோ ஃபஸ்ட்டு சேவிங்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம செலவு பண்ண ஆரம்பித்தோன்னா நம்மளால் வாழ்க்கையை நடத்த முடியும். இது செகண்ட் ஆர்டர் திங்கிங்க்கான இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள். நம்மளை அறியாமையே நாம் பல விஷயங்களை அன்றாட தினத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம் மென்டல் மாடல்ஸாக. இன்றைக்கி அதுக்கான பெயர்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஒரு சில விஷயங்கள் நம்ம புதுசாக கற்றுக்க போகிறோம் இந்த மன மாதிரிகளில். செகண்ட் ஆர்டர் திங்கிங் அப்படின்றது பல பேர் தங்களுடைய அன்றாட வாழ்க்கைகளில் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்கவங்க பண்ணிகிட்ருக்க விஷயந்தான். நீங்கள் அதை பண்ண ஆரம்பிக்கலைன்னா பண்ணுங்கள். இது செகண்ட் ஆர்டர் திங்கிங். மூணாவது மாடலுக்கு நம்ம போகலாம். Circle of Competence, திறன் வட்டம். Circle of Competence அப்படின்றது என்னென்னா, உங்களுக்கு எந்த விஷயம் நல்லா தெரியுமோ அந்த விஷயத்தில் நீங்கள் ஆழமாக படித்து வேரூன்றி அதில் வெற்றி பெறணும். உங்களுக்கு தெரியாத விஷயத்தில் தேவையில்லாமல் போய் மூக்க நுழைச்சி மாட்டிக்கிட்டு வாழ்க்கையில் தோற்று போயிடக்கூடாது. இதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து திருப்பி ஃபார்மர் எக்ஸாம்பிள் தான். ஒரு விவசாயிக்கு தன்னுடைய நிலத்தில் எந்த பயிரை போட்டால் விளையும் தெரியும், எப்போ போட்டால் விளையும் தெரியும், ஏ டு Z விவசாயத்தை பற்றி தெரியும். அவரை கூட்டிகிட்டு போய் சாஃப்ட்வேர் இன்ஜினியரில் உட்காந்து வெப்சைட் டிசைன் பண்ணுன்னு சொன்னோன்னா நடக்கிற காரியமா? அவருக்கான ஸ்ட்ராங்கான ஏரியா ஃபார்மிங்.
அதில் அவர் கான்சன்ட்ரேட் பண்ணி அவர் ஜெயிக்கிறாரு. புது விஷயங்கள் நம்ம கற்றுக்கலாம், கேட்கலாம் நீங்கள். அதுக்காக நம்ம புது விஷயங்கள்லாம் எதுவுமே கற்றுக்கக்கூடாதா, ஒரே விஷயந்தான் அப்படின்னா கற்றுக்கலாம். ஆனால் உங்களுக்குன்னு பிடிச்ச விஷயம்னு ஒன்று இருக்கும், அதில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. அதில் நீங்கள் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் கொடுத்து முதல்ல அதில் ஜெயிச்சு நில்லுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் புது விஷயங்களை பொறுமையாக கற்றுக்க ஆரம்பிக்கலாம். அவ்வளவுதான். சர்க்கிள் ஆஃப் காம்பிட்டன்ஸ்ன்றது தனக்கு தெரிந்த விஷயத்தில் தீர்க்கமாக இருந்து அதில் வெற்றி பெறுவது. இது ஒரு மனமாதிரி மென்டல் மாடல். இந்த வாரம் நம்ம மூணு மென்டல் மாடல் பற்றி பார்த்துருக்கோம். அடுத்த வாரம் வந்து நம்ம இன்னொரு ஒரு மூணு மென்டல் மாடல் பற்றி பார்க்கலாம். இந்த மூணு மென்டல் மாடலில் எந்த மாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றத நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்றைக்கே வந்து இந்த மூணு மென்டல் மாடலில் ஏதாவது ஒன்று நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படி யோசிக்கிறதுக்கு ஃபஸ்ட் பிரின்சிபிள்ஸ் திங்கிங்காக இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கலாம், அதை உடச்சி அதிலேருந்து ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிங்க, அதோட அடிப்படை என்னன்ட்டு. செகண்ட் ஆர்டர் திங்கிங்காக இருக்கலாம், ஒரு விஷயத்தை பண்ணிட்ட பிறகு இதுக்கு உடனே நமக்கு சந்தோஷம் கிடைக்கிது, பட் இது நிலையான சந்தோஷமாக அடுத்து ஃப்யூச்சருக்கு நம்ம என்ன அப்படின்ட்டு யோசித்து அதுக்கான முடிவெடுங்க. மூணாவது சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸ், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் ரொம்ப தீர்க்கமாக இருந்து அதில் வெற்றி பெறுவதற்கான முயற்சிகளை நீங்கள் முழு மூச்சோடு நீங்கள் எடுக்கணும். இந்த மென்டல் மாடல்ஸ் பற்றின புத்தகங்கள் வந்து நான் என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் நான் பின் பண்ணுறேன். இன்னொரு ஒரு வீடியோவில் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். பாய்.